ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், REPLACEMENT இல்லை, நியூ சீரியல் தான் அப்படின்ற ஒரு ட்ரஸ்டட் சோர்சஸ் மூலமாக ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து ஒரு அப்டேட் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. இந்திரா சீரியல்ல இருந்து ஆக்டர் அக்ஷய் அவர்கள் குவிட் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் நானுமே ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இப்போ வரைக்கும் அவங்க குவிட் ஆகலை. மேபி அந்த டாக்ஸ் தான் போயிட்டுருக்கு. மேபி இன் ஃபியூச்சரில் அவங்க வந்து குவிட் ஆனாங்கன்னா வேற ஒரு நியூ ஹீரோ வருவாங்களே தவிர்த்து புவி அவர்கள் அந்த சீரியலோடைய ரீப்ளேஸ்மெண்ட்டில் இல்லை அப்படின்ற விஷயத்த நேற்று ஷேர் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒரு வேளை ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருந்தால் ஏன் எப்போ பாரு ஜீ தமிழ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கேரக்டர் கொடுக்குறாங்க? ஃப்ரம் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி தொடர்ந்து வித்யா நம்பர் 1, அப்புறம் வந்து இந்த சீரியலும் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ரீப்ளேஸ் ஆகவே இல்லை. இன் ஃபியூச்சரில் சப்போஸ் இந்திரால ரீப்ளேஸ்மெண்ட் இருந்தாலுமே இவங்க பண்ண போகிறது கிடையாது. இவங்க வந்து ஜீ தமிழில் ஒரு நியூ சீரியல் கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு மட்டும் கிடச்சிருக்கு. இந்திரா சீரியலில் தான் இவங்க ரீப்ளேஸ் ஆக போகிறாங்க அப்படின்ற டவுட் வந்ததுக்கு மெயின் ரீசனே அந்த கோல்டன் மூமெண்ட் அவார்ட்ஸ்லாம் அவங்க ஷேர் பண்ண பிக்சர்ஸ் தான். Because அவங்க வந்து இந்திரா ஃபேமிலி கூட தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த டவுட் வந்துச்சு. பட் அவங்க சும்மா உட்காந்தது நம்ம எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவங்களே நினச்சிருக்க மாட்டாங்க. எனிவேஸ், இது ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். அவங்க வந்து ரீப்ளேஸ் ஆகலை. ஒரு நியூ சீரியல் ஜீ தமிழில் கூடிய சீக்கிரமே வர இருக்குது. ஒரு சீரியல் இல்லை, ஒரு 2-3 சீரியல் வர இருக்குது. அதில் ஒரு சீரியலில் தான் நம்ம புவி அவர்கள் ஹீரோவாக கம்பேக் கொடுக்க போகிறாங்க. ஸோ என்ன சீரியல்னு கெஸ் பண்ணுங்க. அதே மாதிரி யார் ஹீரோயினாக பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நமக்கு வந்து அஃபிஷியலான அப்டேட் யார் ஹீரோயின் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.